அத்தா நல்லா இருக்கீங்களா?
இருக்குதுங்க, இருக்குங்க.
சென்னையில இருந்து சாமிகள் கொடுத்தாங்க வயசானவங்களுக்கு கொடுக்க சொல்லி.
சரிங்க, சரிங்க.
அதனால உங்களுக்கு இந்த ட்ரெஸ் அவங்க கொடுக்க சொன்னாங்க, இது கொடுக்குறேன், இது கட்டிக்கோங்க.
ம், சரி சரி, கட்டிங்க கட்டிங்க.
அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி. சரிங்க
நல்லா இருக்கணும். சாமி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
சரிங்க தாத்தா.
நல்லா.
ஐயா தொர, ஐயா தொர, நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தொர. கண்ணா தொர, கண்ணா தொர, ஓ பார்வை பட்டு பவத்தீரே.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில சாமிஜி வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்து வடை பாயசம் சாப்பாடோட கொடுத்து இவங்க கொடுக்க சொன்னாங்க வயசானவங்களுக்கு. வாழ்க வையகம் வாழ்க வளமுடத்திலிருந்து ட்ரெஸ்ஸு வச்சிருக்காங்க அந்த சாமிகள். அவங்க வந்து கொடுக்க சொன்னாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம். ஐயா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்க நிறையா பேருக்கு உதவி பண்ணணும். இன்னும் மேலும் மேலும் அவங்க வந்து நல்லா வளர்ந்து வரணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி குருஜி பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வடபாயச சாப்பாடோட கொடுக்க சொன்னாங்க. அது மாதிரி கிரிஜா மாசத்துல வந்து நாங்கள் வீடியோ அப்லோடு பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே சாப்பாடு வந்து எல்லாருக்கும் 100 ரூபா காசு கொடுங்கப்பா சொல்லி சொன்னாங்க. ட்ரெஸ்ஸும் கொடுத்துட்டோம். இவங்க தான் நண்பர்களே. இவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாருமே காசு கொடுத்தோம் நண்பர்களே.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் ட்ரஸ்ட் மூலயமா பார்த்தீங்கன்னா சுவாமி பிரஜம் ஸ்ரீ சிவ பிரபம் கோவிந்தன் சுவாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கு வயசானவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பார்சல் அமுச்சு விட்ருக்காங்க. ஆனால் இதில் என்ன இருக்குன்னு பிரிச்சா மட்டும் தான் தெரியும். யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் நண்பர்கள். நல்லா பார்த்துங்க. ஸோ இவங்க மூலியமாக தான் இது இந்த பார்சல் வந்திருக்கு. இதை முழு வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் இதை பிரித்து போட்டுட்டு இருக்கோம். அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வயசான முதியோர் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா பேசுவாங்க நண்பர்களே.
வாழ்க வையகத்திலிருந்து ஐயா கொடுத்துருக்காங்க சாமிகள். வயசானவங்களுக்கு கட்டிக்கிட்ட பிறகுதான் சாப்பாடு கொடுக்கணும், வடை பாயசத்தோட சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதே மாதிரியே செய்கிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அந்த சாமிகள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன் வையகம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சாமிகள் தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. நாங்கள்
தர நீ பல்லாண்டு வாழ்க ஐயா.
பிரித்து பார்த்தோம், எல்லாமே இருக்குது. 10 ட்ரெஸ்ஸு, 10 சட்டை, 10 சேலை வயசானவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு. வயசானவங்க.
வாழ்க வளம் வையகத்திலிருந்து வாழ்க வளமுடன். அந்த சாமிகளுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வயசானவங்களுக்கு கொடுத்துட்டு வடை பாயசத்தோட சாப்பாடு
கோயில் கோலம்
கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் நாளைக்கே வீடியோ எடுத்து சாப்பாடு கொடுத்து ட்ரெஸ்ஸை கொடுத்துருவோம்.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியம் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு,
அந்த சாமிகள் குருஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்காங்க பாருங்க நண்பர்களே, இவங்க தான். மறக்காம ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா, இன்னொரு கையங்களத்தை பெத்தெடுத்த ராசா. ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.